தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய பேரரசன் ராஜராஜ சோழன் அரியணை ஏறிய தினம் ஆண்டுதோறும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி 1040ஆம் ஆண்டு சதய விழா நேற்று கோலாகலமாக துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மாமன்னன் சிலைக்கு அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதனைத் தொடர்ந்து பெருவுடையாருக்கு வில்வ இலை, வன்னி இலை, நொச்சி இலை, விபூதி அபிஷேகம், நவகவ்ய அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், நெய் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், வலம்புரி சங்க அபிஷேகம் என 48 வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு பேரபிஷேகம் நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து பெருவுடையாரை வழிபட்டு வருகின்றனர்.
தஞ்சை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040 சதய விழா தஞ்சை பெரிய கோவிலில் 2 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாம் நாள் மாலை பெருவுடையார் பெரியநாயகி அம்மன் திருவள்ளுவர் சிறப்பு திருமேனி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி ரிஷப வாகனத்தில் பெரிய கோவில் வளாகத்திலிருந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு திருமுறை கண்ட 5க்கும் மேற்பட்ட இசை கருவிகளுடன் சிவகானங்கள் முழங்க வீதி உலா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சை பெரிய கோவில் மற்றும் சுவாமி வீதி உலாவை கழுகு பார்வையில்.
உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய பேரரசன் ராஜராஜ சோழன் அரியணை ஏறிய தினம் ஆண்டுதோறும் சதய விழாவாக 2 நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இரண்டாவது நாளான ராஜராஜ சோழன் சிலைக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருவுடையார் மற்றும் பெரியநாயகி அம்மனுக்கு 48 வகையான பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பட்டிமன்றம், கருத்தரங்கம், இசை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம் என 2 நாட்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அன்று மாலை பெருவுடையார், பெரியநாயகி அம்மன் திருவுருவ செப்ப திருமேனிகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. வெள்ளி ரிஷப வாகனத்தில் பெரிய கோவில் வளாகத்திலிருந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு திருமுறையில் கண்ட 50க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகளுடன் சிவகணங்களாக காட்சி தரும் கலைஞர்களின் இன்னிசையுடன் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் நான்கு ராஜ வீதிகள் வழியாக சென்றது. இதில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பழனி அடுத்த புது ஆயக்குடி கிராமத்தில் சோழீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பாண்டியர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட சோழீஸ்வரர் திருக்கோவில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பிலிருந்து இந்து சமய அறநிலைத்துறையால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பழமையான கோவில்களில் ஒன்றான சோழீஸ்வரர் திருக்கோவிலில் தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் இந்து சமய அறநிலைத்துறையால் குடமுழக்கு விழாவிற்காக சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது.
கோவிலில் உள்ள சேதமடைந்த கட்டிடங்கள், கோபுரங்கள் மற்றும் விக்கிரகங்கள் புதுப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட தீர்த்தம் பூஜிக்கப்பட்டது. பின்னர் மேளதாளம் முழங்க புண்ணிய நதிகளிலிருந்து தீர்த்தம் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோபுர கலசத்திற்கு செலுத்தி குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பழனி சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புது ஆயக்குடி கிராமத்தில் பழமையான கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவில் ஸ்ரீ சக்கர தாழ்வார் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலமாகும். இன்று வேண்டுவோருக்கு வேண்டுவன எல்லாம் அருளும் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாகிய மோகனூர் ஸ்ரீ கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் திருக்கோவில் கோபுரங்கள் செப்பனிட்டு புதுப்பிக்கும் பொருட்டு இன்று விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை திரையோதசி உத்திரட்டாதி நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 6:15 மணிக்கு மேல் 7:15 மணிக்குள் துலா லக்னத்தில் விமானங்கள் பாலாலயம் எம்பெருமான் திருவருள் துணை கொண்டு மிக சிறப்பாக வேத முறைப்படி நடைபெற்றது. அப்போது பட்டாச்சாரியார்கள் யாகம் நிறைவு செய்த பின் புனித கலசத்தை தலைகளில் சுமந்தவாறு திருக்கோவில் சுற்றி வந்து கோவில் பிரதான மூலவர் கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளுக்கு தீர்த்தம் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஆலய கோபுர படம் வரையப்பட்ட பதாகைகளில் பெருமாள் உள்ளிட்ட சன்னதி கோபுர ஆவாகனம் செய்யப்பட்டு புனித கலச நீர் தெளிக்கப்பட்டு கோபுர தீபம் உட்பட மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சிவகுமார், நா. சிந்து லட்சுமி, உதவி ஆணையர் தா. லோகேஷ், ஆய்வாளர் அறநிலைத்துறை நாமக்கல், செயல் அலுவலர் கிருஷ்ணராஜ், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வே. ரவிச்சந்திரன், க. ஜீவரத்னம், கு. மீனாகுமாரி, மோ. சரோஜா, ஊர் பொதுமக்கள் மற்றும் உபயதாரர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த கன்னி தமிழ்நாடு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேளதாளங்களுடன் மங்கள இசையுடன் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கடம் புறப்பாடு நடைபெற்று விமானத்தினை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோவிலில் சுற்றியிருந்த முருக பக்தர்கள் அரோகரா அரோகரா என பக்தி பரவசத்துடன் மகா கும்பாபிஷேகத்தினை கண்டு களித்தனர். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் மாட வீதியில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அண்ணாமலையார் கோவிலின் மாட வீதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில் உள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வந்தது. பூர்வாங்க பணிகள் முடிந்து நேற்று முன்தினம் கோவில் அருகே யாகசாலைகள் அமைக்கப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜை, கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றது. பின்னர் இன்று அதிகாலை கோ பூஜை மற்றும் நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகதி நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் உள்ள புனித நீரை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தலையில் சுமந்தவாறு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தினர். இந்த கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் போடி சட்டமன்ற தொகுதியில் அம்பாசமுத்திரம் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் அருள்மிகு வலம்புரி விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ள நிலையில் கடந்த 2012ஆம் வருடம் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் 10 வருடங்களுக்கு பிறகு தற்போது கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகள் நடைபெற்றன. முதல் நாள் கும்பாபிஷேக விழாவில் மங்கள இசை, விநாயகர் வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பட்டாளம்மன் திருக்கோவிலிருந்து பல நாட்கள் விரதமிருந்து பல்வேறு புண்ணிய தீர்த்த தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் வலம்புரி விநாயகர் திருக்கோவிலுக்கு மங்கள இசையுடன் கொண்டு வரப்பட்டது. இரண்டாம் நாள் கும்பாபிஷேக விழாவின் நிகழ்வாக யாகசாலை பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வலம்புரி விநாயகர் திருக்கோவில் மேல் உள்ள புனித கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் புனித நீரை பல்வேறு கிராமங்களிலிருந்து வருகை புரிந்த பக்தர்கள் மேல் தெளிக்கப்பட்டது. வலம்புரி விநாயகர் திருக்கோவிலில் உள்ள மூலவருக்கு சந்தனம், மஞ்சள், இளநீர், பால் உட்பட பல்வேறு அபிஷேக பொருட்கள் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு ராஜ அலங்காரத்தில் வலம்புரி விநாயகர் காட்சியளித்து அருள் புரிந்தார். பின்னர் வலம்புரி விநாயகருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் அம்பாசமுத்திரம், கண்டமனூர் உட்பட பல்வேறு கிராமங்களில் இருந்து வருகை புரிந்த பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அம்பாசமுத்திரம் விநாயகர் நகர் கிராம பொதுமக்கள் சார்பாக விழா ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு மெய்கண்டமூர்த்தி சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலய மகா கும்பாபிஷேக விழா கடந்த 13 ஆண்டுகளுக்கு பின் 31ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது.
தொடர்ந்து வாச சாந்தி கோபூஜையுடன் யாகசாலை பூஜைகளுடன் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து ஆறாம் கால யாகசாலை பூஜையில் பூர்ணாகதி நடைபெற்று கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு நிறைவு பெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கலசத்தை சுமந்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க, அப்போது பக்தர்கள் அரகுரா கோஷங்கள் முழங்க ஆலய விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள மெய்கண்ட மூர்த்தி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த மங்கைமடம் கிராமத்தில் யோகம்பாள் சமேத யோகநாத சுவாமி கோவில் உள்ளது. திருவெண்காட்டில் சிவபெருமான் மருத்துவாசுர சம்ஹாரத்திற்கு பிறகு மணிகர்ணிகை ஆற்றின் கரையில் யோகேஸ்வரம் என்று போற்றப்படும் இந்த தலத்தில் மேற்கு நோக்கி சுவாமி அம்பாள் மற்றும் தட்சிணாமூர்த்தி மூவரும் யோக நிலையில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இங்கு வந்து சுவாமி அம்பாள் தட்சிணாமூர்த்தியை தரிசிப்போருக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 30ஆம் தேதி பூர்வாங்க பூஜைகளும் 31ஆம் தேதி யாகசாலை பிரவேசம் செய்யப்பட்டு இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து பூர்ணாகுதி மகா தீப ஆராதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து 9:30 மணிக்கு யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோவில் வலம் வந்து விமானத்தை அடைந்தது. தொடர்ந்து மங்கள மற்றும் சிவாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓதி சுவாமி அம்பாள் தட்சிணாமூர்த்தி மற்றும் பரிவார மூர்த்திகளின் விமான கலசங்களுக்கு ஒரே நேரத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். சர்வசாதகம் ராமகிருஷ்ணன் சிவாச்சாரியார் தலைமையிலானோர் யாகசாலை பூஜைகள் மற்றும் கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாள் பரிவார மூர்த்திகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சென்னை மகாலட்சுமி சுப்பிரமணியன், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய தலைவர் கமல ஜோதி தேவேந்திரன், இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ரவிச்சந்திரன், அலுவலர்கள், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் சாமிநாதன் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருவெண்காடு போலீசார் மற்றும் பூம்புகார் தீயணைப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை செயல் அலுவலர் கணேஷ்குமார், அறங்காவலர் குழு தலைவர் இளங்கோவன் மற்றும் கோவில் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே நடராஜபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் அருகில் யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்களை வைத்து கடந்த 2ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது.
அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று பூர்ணாகதி செய்விக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேளதாளத்துடன் சென்று கோபுர கும்பத்தை அடைந்தனர். பின்னர் வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.